ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
TASMAC தலைமை அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் மார்ச் துவக்கத்தில் மூன்று நாட்கள் ரெய்டு நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் பல்வேறு ஆவணங்களை கைப்பற்றினர். அதை வைத்து விற்பனை விலை, கொள்முதல், போக்குவரத்து டெண்டர்களில் முறைகேடு என சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடுகள் நடந்திருப்பதாக அறிக்கையும் வெளியிட்டனர். தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பிய இந்த விவகாரத்தில் அதிமுக, பாரதிய ஜனதா உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தமிழக அரசை கடுமையாக சாடின. இதற்கிடையே அரசு அனுமதி பெறாமல் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதம் என அறிவிக்க கோரி தமிழக உள்துறை செயலாளர் TASMAC நிர்வாகம் சார்பில் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ், என் செந்தில்குமார் அடங்கிய அமர்வு முன் இந்த வழக்கு கடந்த இருபதாம் தேதி விசாரணைக்கு வந்தது. பெண்கள் உள்ளிட்ட TASMAC ஊழியர்களை ஏன் சிறைப்பிடித்தீர்கள், இரவில் எதற்கு சோதனை நடந்தது என்பது போன்ற கேள்விகளை அமலாக்கத்துறையினரிடம் நீதிபதிகள் கேட்டனர். TASMAC நிர்வாகம் மீது மேற்கொண்டு எந்த விசாரணையும் நடத்தக்கூடாது என உத்தரவிட்டு விசாரணையை மார்ச் இருபத்தைந்துக்கு ஒத்திவைத்திருந்தனர். அதன்படி வழக்கு மீண்டும் இன்று விசாரணைக்கு வந்தபோது திடீரென வழக்கில் இருந்து விலகுவதாக நீதிபதிகள் ரமேஷ், செந்தில்குமார் அறிவித்தனர். அதற்கான காரணங்கள் எதையும் அவர்கள் தெரிவிக்கவில்லை. வழக்கை வேறு நீதிமன்றத்துக்கு மாற்ற தலைமை நீதிபதியிடம் பரிந்துரை செய்திருப்பதாக அவர்கள் கூறினர். நீதிபதிகள் S M Subramanian, K Rajasekar அடங்கிய அமர்வு நீதிமன்றம் முன்பு இந்த வழக்கு நாளை விசாரிக்கப்பட இருக்கிறது. அதற்கான உத்தரவை தலைமை நீதிபதி கே ஆர் ஸ்ரீராம் பிறப்பித்துள்ளார்.